தமிழகத்தில் ஊழல் செய்துவிட்டு சிறையில் இருந்து வெளியே வந்தால் தியாகிகளாக மாறிவிடுகிறார்கள் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை விமர்சித்துள்ளார். சென்னை எழும்பூரில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தை பொறுத்த மட்டில் எந்த உணர்வும் எதுவும் பிரச்சனை இல்லை. ஊழல் செய்துவிட்டு சிறையில் இருந்து வந்தால் அவர்கள் தியாகிகளாக மாறிவிடுகிறார்கள். பொய் வழக்கில் இருந்து விடுதலை ஆவேன்னு சொல்றார். யார சொல்றார்? செந்தில் பாலாஜி. பொய் வழக்கு போட்டது அப்ப தமிழக முதலமைச்சர்னு சொல்றாரா? இன்று பிரதமரை முதல்வர் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். பிரதமர் பரந்த மனப்பான்மை உடையவர். தமிழக மக்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை செய்வார். அதிகப்படியான வந்தே பாரத் கொடுத்தது தமிழகத்திற்கு தான். இதே முதலமைச்சர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போய் நிதியை கேட்டிருக்கலாம்ல. நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இன்றைக்கு பிரதமரை சந்திக்கிறார். என்னை பொறுத்த மட்டில் வெளிநாடு போவதற்கு முன்னாலேயே அவர் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போயிருக்க வேண்டும். ஆக எல்லாவற்றையுமே அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.